எந்த ஸ்லாட்ல போட்டாலும் கிங் நாங்கள் தான். ஹலோ வியூவர்ஸ், நாங்களோட லக்ஷ்மி, நீங்கள் பார்த்துருக்காது Zero Point Lakshmi. Six thirty ஸ்லாட்ல கொடுத்துருக்காங்க. என்கிட்ட பர்சனலாக சிலர் பேசினப்போ கூட த்ரீ ப்ளஸில் வருவாங்களா அப்படின்னாங்க. இல்லை, ஃபோர் பாயிண்ட் ஃபைவ் மேலே வருவாங்கன்னு சொன்ன வார்த்தை சொன்ன நம்பிக்கையை காப்பாற்றிட்டாங்க. இது நான் பர்சனலாக கொஞ்சம் நேரத்துக்கு முன்னாடி ஒருத்தர்கிட்ட பேசின விஷயம். நாலு புள்ளி அஞ்சு ஏழு what a டிஆர்பிங்க. சிக்ஸ் தேர்ட்டி ஸ்லாட்டு, அது ரொம்ப முக்கியமானது. அர்பன் அண்ட் ரூரல்லையே நாலு புள்ளி அஞ்சு ஏழுனா அர்பனில் ஒரு நியர் ஃபைவ் வரும் அப்படிங்கிறது தான். ஸோ சிக்ஸ் தேர்ட்டிக்கு அஞ்சு அப்படிங்கிறது ரொம்ப சூப்பரான விஷயம். கொஞ்சம் பின்னாடி இந்த ஸ்லாட்டில் எடுத்தவங்களோட ரெக்கார்டையும் பாருங்கள், ஓகேவா? ரொம்ப ரொம்ப முக்கியமானது. ஓகே, இதுக்கு மேலே புது ஸ்லாட்டில் வந்திருக்கவங்கள பற்றி பேசலாமா? ஓகே, எஸ், இந்த இடத்துல வந்து சிந்து பைரவி சூப்பராக வந்த உடனே கொடுத்த ஸ்லாட்டில் அஞ்சு அப்படிங்கிற ஒரு பாயிண்ட்ஸ் எடுத்திருக்காங்க. இப்போ பாருங்களேன், கரெக்டாக இருக்குங்க. சிக்ஸ் தேர்ட்டிக்கு நாலு புள்ளி அஞ்சு ஏழு எடுத்திருக்காங்கன்னா அடுத்து செவனுக்கு அஞ்சு எடுத்திருக்காங்க, செவன் தேர்ட்டிக்கு அஞ்சு புள்ளி ஒம்பது அஞ்சு எடுத்திருக்காங்க, அப்புறம் எயிட்டுக்கு பாண்டியன் ஸ்டோர்ஸ் ஆறு புள்ளி நாலு ஒன்று எடுத்திருக்காங்க, எயிட் தேர்ட்டிக்கு ஏழு புள்ளி ஆறு அஞ்சு. ஸோ அடுத்து பார்த்திங்கன்னா எட்டு புள்ளி ஒன்று பூஜ்ஜியம் அப்படின்ட்டு எப்போதும் போல் முதலிடத்தில் நம்மளுடைய சிறகடி காசு இருக்காங்க. அந்த கிராஜுவலாக இருக்குங்க. சிக்ஸ் ஓ கிளாக் ரொம்ப கஷ்டமான ஸ்லாட் தான். அவங்க டூ பாயிண்ட் எடுத்துருக்காங்க, டூ பாயிண்ட் ஜீரோ ஒன். இது எல்லாமே அர்பன் அண்ட் ரூரலில் நாற்பதாவது வாரத்திற்கு சொல்லிட்டு இருக்கேன். போன வாரம் பார்த்தீங்கன்னா அர்பன் அண்ட் ரூரலில் நாலு புள்ளி எட்டு ஒன்று எடுத்திருந்தாங்க. நாலு புள்ளி எட்டு ஒன்று எடுத்துருக்காங்க அர்பன் அண்ட் ரூரலில். அர்பனில் அஞ்சு புள்ளி ஏழு அஞ்சு புள்ளி ஏழு அஞ்சு புள்ளி எட்டு அப்படிங்கிற ரேஞ்சில் தான் செவன் ஓ கிளாக்ல எடுத்திருந்தாங்க. ஸோ ரொம்ப பெரிய டிஃப்ரென்ஸ், அதாவது ரொம்ப இறங்கலை. சொல்கிறேன்னா அரை மணி நேரம் இறங்குனதுக்கு பாயிண்ட் த்ரீ ஜீரோ கூட குறையல, அதுதான் உண்மையான விஷயம். ஸோ ரொம்ப ரொம்ப சூப்பரான ஒரு டிஆர்பி. ஸோ நாலு புள்ளி அஞ்சு ஏழு அப்படிங்கிறது அர்பன் அண்ட் ரூரலில் கிடச்சிருக்கு, இன்னும் அர்பனில் கிடைக்கல. ஸோ கிடைச்ச விஷயத்தையும் சிந்து பைரவியும் சரி சின்ன மருமகளும் நல்லா பயன்படுத்தியிருக்காங்க. ஆனால் நம்மளும் இந்த ஸ்லாட்டில் இந்த பாயிண்ட்ஸ் எல்லாம் எடுத்திருக்கோம். ஃபைவ் ஃபைவ் பாயிண்ட் நைன் ஃபைவ்லாம் செவன் செவன் தேர்ட்டியில் எடுத்தது தான், ஒன்றும் வித்தியாசம் கிடையாது. இல்லைங்க, மகாநதி எங்கே போட்டாலும் அவங்க அடிச்சு விட்ருவாங்கங்க. அந்த பிள்ளைங்க அவ்வளோ ஸ்ட்ராங்குங்க. விகா ஃபேன்ஸு நீங்கள் ஆறு மணிக்கு கொடுத்தாலும் இந்த பாயிண்ட்ஸ் எடுத்துருவாங்க அப்படின்ட்டு ஒரு சாதனையை விகா ஃபேன்ஸ் ஏற்படுத்திட்டு இருக்காங்க. ஸோ மிஸ் பண்ணாமல் எல்லோரும் டிவிலே பாருங்கள், சாதனையை புரிஞ்சிட்டே இருங்க. ஸோ சிக்ஸ் தேர்ட்டிக்கு ஃபோர் பாயிண்ட் ஃபைவ் செவன் அப்படிங்கிறது பெரிய பாயிண்ட்ஸ் தான், அது புரிஞ்சவங்களுக்கு புரியும். உங்களுடைய கருத்துக்கள் அர்பன் கட்சி தான் பேசுகிறேன். ஓகே, ஸ்டடியோ.